நடிகர் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் இக்கட்டான கேள்விகளை கேட்டால் அவர்களது பதில் மழுப்பலாக தான் இருக்கும், அல்லது அதற்கு பதில் சொல்லாமல் எழுந்து விடுவார்கள். ஆனால் அந்த காலத்தில் எம்ஜிஆர் தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தில் எம்ஜிஆரை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கு எம்ஜிஆர் சொன்ன பதில் எல்லாமே பளிச்சு பளிச்சு என்று இருந்தது. அப்படி ஒரு கேள்வியை பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டாரு. அதாவது, இனி மிகையான நடிப்புக்கு வரவேற்பு இருக்காது, இயற்கையான நடிப்புக்குத்தான் வரவேற்பு இருக்குன்னு பேசுறாங்களே, அந்த பேச்சு சிவாஜியை தாக்கி அமைந்த பேச்சு தானே என்று அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. இயற்கையான நடிப்புக்குத்தான் எதிர்காலத்தில் வரவேற்பு இருக்குன்னு நான் குறிப்பிட உடனே சிவாஜியை தான் தாக்கி பேசியதா நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? sivaji மிகையான நடிக்கிறாரா நீங்க நினைக்கிறீங்களா? சிவாஜியோட நடிப்பை அப்படி ஏன் குறை சொல்றீங்க? sivaji எந்த அளவு உண்மைத்தன்மையான நடிகர், இப்படியெல்லாம் பேசி சிவாஜிக்கு நீங்கள் களங்கம் விளைக்காதீர்கள் என்று நிருபரை பார்த்து எம்ஜிஆர் பதில் சொன்னாரா. இன்னொரு நிருபர் கேட்ட கேள்விக்கு ஒரு நடிகை நீங்கள் ஒப்பந்தம் செய்துவிட்டு வேற எந்த கதாநாயகனுடனும் நடிக்கக்கூடாது என நிபந்தனை விதிக்கப்பட்டதாகவும் இப்பொழுது அந்த நடிகை நிபந்தனை மீறிவிட்டதாகவும் சொல்றீங்களே என எம்ஜிஆரை பார்த்து கேள்வி கேட்டாங்களாம். அதற்கு எம்ஜிஆர், ஏன் சுத்தி வளைச்சி பேசுறீங்க, மஞ்சுளா தான் நேரடியாக சொல்லுங்களேன், அவர் மற்ற நடிகர்களோடு நடிக்கலாம் என்று நான் தான் அவரை ஊக்குவித்தேன், என்னிடத்தில் பயிற்சி பெற்ற நடிகை மற்ற நடிகர்களுடன் நடித்தால் எனக்கு தானே அது பெருமை என பதில் சொன்னாராம் புரட்சி தலைவர். மேற்கொண்ட தகவலை பிரபல பத்திரிகையாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவிச்சிருக்காருங்க.